அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பத்தாம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை ஐந்திலிருந்து ஆறு மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, குளிகை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்று ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு மணி, மேஷ லக்னம். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பனிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு தான் இருக்கீங்க. அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியில் வர்றது அப்படிங்கிறது ரொம்பவே குழப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்களா? கடன் பிரச்சனை இருக்குது, வீடு கட்ட முடியல, வீட்டில் எப்போ பார் சண்டை, இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். இன்று எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியின் தரத்தில் உங்களது திறமை பிரதிபலிக்கும். நீங்கள் பணியை விரும்பி மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையின் உணர்வுகளை புரிந்து கொள்வீர்கள். துணையின் விருப்பப்படி நடந்து கொள்வீர்கள். அவரும் பதிலுக்கு உங்களுடன் அன்பாய் நடந்து கொள்வார். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு அதிகம். சேமிக்கக்கூடிய சாதகமான வாய்ப்பு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் மன உறுதி காணப்படும் நாளாக அமைகிறது. ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமையும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பரபரப்பான நாளாக இருக்க போகிறது. உங்களுடைய வளர்ச்சி குறித்த மகிழ்ச்சி காணப்படும். முக்கியமான முடிவுகள் உங்களுக்கு ஆர்வத்தை மேம்படுத்தும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான அன்பு பிணைப்பு வலுப்பெறும். இன்று அன்பை வெளிப்படுத்துவீர்கள். இருவரும் மகிழ்ச்சியான இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் காணப்படும். நீண்டகால நிலுவைத் தொகைகள் உங்களது கைக்கு வந்து சேரும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படுகிறது. தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். அனைத்து விஷயங்களிலும் சகஜமாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை அதிகப்படியான பணிகள் காணப்படலாம். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதை கடினமாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். துணையுடனான உறவின் மகிழ்ச்சி பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்பற்றாக்குறை காணப்படலாம். கூடுதல் பொறுப்பு காரணமாக வங்கி இருப்பை சிறப்பாக பராமரிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கணுக்கால்களில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. தகுந்த மருத்துவ சிகிச்சை மூலமாக குணப்படுத்தலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவது உகந்த சூழ்நிலை காணப்படலாம். இதன் மூலமாக சிறப்பாக உணர்வீர்கள். இன்று உங்களுக்கு சாதகமான நிகழ்வுகள் அமைய திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று அஜாக்கிரதை காரணமாக பணியில் தவறு செய்வீர்கள். மேல் அதிகாரிகளின் நன்மதிப்பை பெற கவனமாக பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சகஜமாக பேசுவீர்கள். கருத்துக்களை வெளிப்படையாக கூற முடியும். நல்லுறவு உருவாகும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பொருளாதார பாதுகாப்பிற்காக போதிய அளவு பணம் சேமிக்க வேண்டும். பணவரவு குறிப்பிடும் வகையில் காணப்படாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது சற்று உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சாதகமான நாளாக அமைகிறது. நீங்கள் இன்று சுமூகமாக செயல்பட வேண்டும். வாழ்க்கையின் சரியான மற்றும் தவறான விஷயங்களை பிரித்து அறிய வேண்டும். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பிற்கு மேலதிகாரிகளிடம் நற்பெயர் பெறுவீர்கள். பணிகளை திறமையாக மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று இனிமையான வார்த்தை மூலமாக துணையை மகிழ்விப்பீர்கள். நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சுதந்திரமாக காணப்படுவீர்கள். இதனால் உங்களிடம் போதிய பணம் காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மன உறுதி காரணமாக முழு ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான நாளாக அமைகிறது. எதிர்காலம் பற்றிய பரந்த நோக்கு கொண்டிருப்பீர்கள். இலக்குகளில் வெற்றி பெற கடினமாக உழைப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பலன் எதையும் எதிர்பார்க்காமல் பணியாற்றுங்கள். இதன் மூலமாக குறித்த நேரத்தில் பணிகளை முடித்து தர முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மையாகவும் விசுவாசமாகவும் இருப்பீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் அபரிவிதமானதாக காணப்படும். வங்கி இருப்பை நல்ல முறையில் பராமரிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. ஆற்றலை சிறந்த முறையில் பராமரிப்பீர்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் குழப்பமான எண்ணங்கள் காணப்படலாம். நீங்கள் கட்டுப்பாட்டை இழக்க நேரிடலாம். பிரார்த்தனை மேற்கொள்வது மிகவும் நல்லது. இன்று பக்தி பாடல் கேட்பதன் மூலமாக மன ஆறுதலை பெற முடியும்.
பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் கடினமான சூழ்நிலையை சந்திக்க நேரிடலாம். பணியில் உயர்வுக்கான திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இது உறவின் அம்சத்தை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு செலவு இரண்டுமே இணைந்து காணப்படும். குடும்ப நலனுக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அஜீரண கோளாறு மற்றும் கால்வலி காணப்படலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. சரிவிகித உணவை உட்கொள்ள வேண்டியது அவசியம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றி பெறுவதற்கும் தைரியமும் உறுதியும் தேவைப்படுகிறது. இலக்குகளை அடைய இவற்றை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் நற்பலன்களை காண கவனமாக பணியாற்ற வேண்டும். நீங்கள் இன்று பணியில் தவறு செய்ய நேரிடலாம். பணிகளை முடிப்பதை கடினமாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் தொடர்பு கொள்வதில் சிக்கல் காணப்படலாம். துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நட்பான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்பற்றாக்குறை காணப்படலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். இன்று கூடுதல் செலவு காணப்படும். இது தேவையற்ற செலவாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று போதிய தூக்கமின்மை காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சி மூலமாக நன்மையான விஷயங்களை பெறுவீர்கள். சிறந்த அதிர்ஷ்டத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். முக்கியமான முடிவுகள் நன்மையை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படலாம். உங்களுடைய மேல் அதிகாரிகளின் நற்பெயர் எடுப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இனிமையான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதன் மூலமாக இன்றைய நாளை நீங்கள் இனிமையானதாக மாற்றலாம். இந்த மகிழ்ச்சியின் காரணமாக இருவருக்கும் இடையே நெருக்கமான பிணைப்பு ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை கணிசமான பண வரவு காணப்படலாம். சேமிப்பு நிலை உயரும் வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். ஆரோக்கியத்தில் ஸ்திரத்தன்மை காணப்படலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சில விஷயங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். தேவையற்ற கவலை காணப்படலாம். இதனால் மனக்குழப்பம் ஏற்படலாம். பணியை பொறுத்தவரை அதிக வேலைகள் உங்களுக்கு கவலையை உண்டாக்கலாம். சிறப்பாக பணியாற்ற திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பாக நடந்து கொள்ள வேண்டும். நல்ல புரிந்துணர்வுக்கு இது மிகவும் அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு குறைந்து காணப்படுகிறது. வரவு செலவு இரண்டுமே இணைந்து காணப்படும். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நேர்மறையான எண்ணங்கள் காரணமாக மன ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். உங்களுடைய மனநிலை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எழக்கூடிய வேறுபாட்டை தீர்க்க பக்குவமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். மாறுபடக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்ப இன்று நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணியில் இன்று நீங்கள் சிறிது போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். பணிகள் அதிகமாக இருக்கும். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். உறவில் மகிழ்ச்சியை தக்க வைக்க இத்தகைய உணர்வுகளை தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு குறைந்து காணப்படும். பணத்தை விழிப்புடன் கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். அஜீரண கோளாறு ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான நிகழ்வுகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. உங்களிடம் அமைதியின்மை மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படலாம். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்க வேண்டியது அவசியம். பிரார்த்தனையில் ஈடுபடுவதன் மூலமாக ஆறுதல் பெறலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. பணிகளை தேர்ந்தெடுத்து முடிக்க திட்டமிட்டு முடிக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று பொறுமையான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். துணையிடத்தில் சிறிது வன்மையாக உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். உறவின் நல்லிணக்கம் தக்க வைக்க இந்த உணர்வை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்றைய நாள் அதிக பொறுப்புகள் காரணமாக குடும்பத்திற்கு செலவு செய்ய வேண்டியிருக்கும். தேவைகளை பூர்த்தி செய்ய சிறிய வகையில் கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அதிகமான கவனம் தேவை. கண்ணெரிச்சல் மற்றும் பல்வலி போன்ற பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.